Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு காம்போ டிஷ், ஒரு கூட்டும் ஒரு தொகையிலும். இந்த ஐட்டம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா கூட்டை வச்சுட்டு தொகையில் கூட்டை சாதத்தை பிசைஞ்சு தொகையில வச்சு சாப்பிடலாம். அதேமாதிரி தொகையில் சாதம் பிசைஞ்சு கூட்டை வச்சு சாப்பிடலாம். ரெண்டுமே மோர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு. வாங்க இந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த கூட்டு வந்து இந்த சௌச்சோ வச்சு பண்ண போகிறேன். சௌச்சோன்னு சொல்லுவா, பெங்களூர் கத்திரிக்கான்னு சொல்லுவா. ஸோ அதை வச்சு மதுரை பக்கத்தில் என்னமோ மெரக்கான்னு என்னமோ சொல்கிறாரு. ஸோ அந்த வெஜிடபிளை வச்சு ஒரு கூட்டு பாசி பருப்பு போட்டு வாங்க. அதுக்கு முதல்ல இப்போ நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தொகையலுக்கு வந்து வெறும் வதக்கிறது தான். வதக்கி ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம தொகையில அரைக்க வேண்டியது தான். நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு கடாய் இருக்கு. இந்த கடாயில் கொஞ்சமாக நெய், பாசிப்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. இதை வந்து இது இப்படியே சேர்த்துருங்க. இந்த பாசிப்பருப்புக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. நான் ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டம்ளர் சுடு தண்ணி சேர்த்துறேன். இப்போ ஒரு கலர் கிளறி விட்றேன். ஃப்ளேம் லோ டு மீடியம் வச்சு இந்த பருப்பு வந்து ஒரு மூடி போட்டு பருப்பு வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் குக்கரை குக்கார வரைக்கும் அலோவ் பண்ணும். நான் என்ன பண்ணுறேன், இந்த பாசிப்பருப்பை இந்த பர்னருக்கு மாற்றிடுறேன். இங்கே இருக்கட்டும் அது. இப்போ இங்கே ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து. ஆக்சுவலாக இந்த ரெசிபி வந்து அவங்க தேங்காய் எண்ணெயில் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த ரெசிபி வந்து கடலை எண்ணெயில் பண்ணுறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் நார்மல் நம்ம பெல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்தேன். சின்ன வெங்காயம் ஃப்ளேவருக்காகவும், இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் அந்த குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும். நல்ல இந்த ரெண்டு வெங்காயமும் நல்லா செவந்து வரட்டும். கண்ணாடி பதம் தாண்டி செவந்து வரட்டும்.
நடு நடுவில் இந்த பருப்பை ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. இந்த பருப்பை பொறுத்த மட்டுக்கும் நம்ம நார்மலாக சிம்பிளாக செய்யணும்னா குக்கரில் பருப்பு போட்டு செஞ்சுட்டு போயிடலாம். பட் அதோட டேஸ்ட் வேற. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பருப்பை மலர வச்சு அதில் காய் சேர்த்து பண்ணுறது டேஸ்ட் ஒன்றும் பிரமாதமாக இருக்கும். பருப்பு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் மலர்ந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பெங்களூர் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட சிகப்பாகணும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நான் இந்த ஸ்பூனில் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தனியா, முழு தனியா சேர்த்துருக்கேன். இந்த தனியாவும் இதோட வதக்குங்க. தனியாவும் இந்த எண்ணெயில நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி கொட்டை இல்லாத புளி. இந்த இடத்துல அவங்க வந்து கொடம்புளின்னு ஒன்று இருக்கு. இந்த பர்டிகுலராக நாகர்கோவில் திருநெல்வேலி பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா கொடம்புளின்னு யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் அந்த அந்த புளியும் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நான் இந்த நம்ம நார்மல் புளி யூஸ் பண்ணுறேன். அப்படி குடம்புளி பிடிக்கிறவங்க இருந்தால் குடம்புளி யூஸ் பண்ணி பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி குடம்புளி வேணும்னு ஆசைப்படுறவங்க அமேசான்ல இருக்கு. நான் இந்த ஸ்டேஜில் குண்டு மிளகா பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கலாம். மிளகாயும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் அந்த கலர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பு நல்லா மலர்ந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு இந்த சைஸ் ஒரு மூணு பெங்களூர் கத்திரிக்காய் தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா இந்த சைஸு மூணு பெங்களூர் கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஒரு ஒன்றரை ஒன்றே கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். மூடி போட்டு காய் வேகணும், நல்லா வேகணும், அது வரைக்கும் அலோவ் பண்ணு. பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்ன வெங்காயம்லாம் நல்லா செவந்துடுத்து, நம்ம போட்ட தனியாவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுத்து. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூடி தேங்காய், ஒரு பெரிய தேங்காயில் கட் பண்ண ஒரு மூடியை துருவி வச்சுருக்கேன். அந்த துருவின ஒரு மூடி தேங்காய், இந்த தேங்காய் நல்லா செவக்கணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணணும். இப்போ அந்த கூட்டுக்கு நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், அரை மூடி தேங்காவை பாதி கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டையும் போட்டு நல்லா வெழுமூணு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். தேங்காய் இன்னும் கூட செவப்பானும் cook பண்ணிட்டே இருங்க.
இந்த பருப்பு தண்ணிலேயே இந்த காய் நல்லா வேகும். அதுதான் நான் சொன்ன அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரு ரொம்ப நல்லா இருக்கும். நார்மல் கூட்டை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்க. பட் கொஞ்சம் பொறுமை தேவை. சட்டுன்னு வேலை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு குக்கர்ல போட்டு முடிச்சுட்டு போயிடலாம். பட் அது ஒரு டேஸ்ட். பட் உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. மிளகு, ஜீரகம், தேங்காய் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருத்து. நான் என்ன பண்றேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா கம்ப்ளீட்டா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் ஒரு தொகையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உப்பு சேர்த்து அரைச்சிருவோம். உப்பு போடல, உப்பு போட்டு அரைப்போம். இப்போ என்ன பண்றேன், ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கிறேன். இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இங்கே மாற்றிப்போம். காய் எடுத்து பாருங்க. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் காய் சரியாக வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டோம்னா சம்டைம்ஸ் வேகாமல் போயிடும். காய் அதோட நின்றுடும், வெந்தது வேகிற ப்ராசஸ் ஸ்டாப் ஆகிடும். அதனால காய் நல்லாவே வேகட்டும். பார்த்தீங்கன்னா நம்மளோட காய் அந்த பருப்பு இருக்கிற இடமே தெரியல பாரு. காய் நல்லா வெந்துடுத்து. வெந்ததுக்கு அப்புறம் இந்த அரைச்சி விட்ட பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. நான் இந்த கூட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பண்ணும்போது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி காயை குறைச்சிக்கலாம், பருப்பை குறைச்சிக்கலாம், இந்த அரைச்சி விடுற பேஸ்ட்டை குறைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கூட்டை பொறுத்த மட்டும் நல்லா சுடசாத்தில் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது, அவ்வளோ நல்லது. சும்மா ஜஸ்ட் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்துடுச்சுன்னா இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும்தான். அந்த மிக்சி அலம்பி அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சின்னதாக ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டுரும். இப்போது நம்மளோட கூட்டு நம்ம அந்த தேங்காய் அரைச்சி விட்ட பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு கொதி வந்துடுது. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நீர்க்க இருக்கு, சூடானதுக்கு சூடு ஆற ஆற அது கட்டிப்பட்டு போயிடும். இந்த அளவுக்கு நீர்க்க இருந்தால் தான் நம்ம சர்வ் பண்ணும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்பயும் ரொம்ப திக்காக வச்சிங்கன்னா சர்வ் பண்ணும்போது ரொம்ப மொத்தையாயிடும். ஃபைனலாக ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிடலாம்.
உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட சௌ சௌ கூட்டு தயார். இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கடாய் வைக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் காஞ்சிடுத்து. நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிப்பை இதில் போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திறக்காதீங்க. அது நல்லா அந்த தாளிப்பு இறங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுருவோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தொகையில் பதத்துக்கு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த தொகையிலுக்கு தேவையான உப்பு நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தொகையில் இந்த மாதிரி ஒரு மாதிரி நர நரன கன்சிஸ்டன்சி, ஆனால் எல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துருப்பேன். பட் தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா நாலஞ்சு நாளைக்கு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாள் காலி ஆகிடும். அதனால் மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணி சேர்க்காம பெருங்காய தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி பாருங்கள், நல்லா வரும். இப்போ நம்மளோட கூட்டு நம்ம தாளிப்பு போட்டதுக்கப்புறம் பாருங்கள், சும்மா அட்டகாசமாக நம்மளோட சௌ சௌ கூட்டு, சௌ சௌ கூட்டும் தயாராகிடுத்து. நம்மளோட தொகையல், புளி தொகையல் அதுவும் தயாராகிடுது. நம்மளோட இன்னைக்கு காம்போ டிஷ் சௌ சௌ வச்சு ஒரு கூட்டும், அதே மாதிரி புளி தொகையல் திருநெல்வேலி பக்கத்தில் பண்ணக்கூடியது. ஸோ ரெண்டுமே செஞ்சுருக்கோம். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.